ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் ஆயிரத்தி முந்நூற்றி பத்து திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பார்க்க போறோம்னா, கடவுள் உருவாகின்றார் அப்படின்ற தலைப்பின் வாயிலாக திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வடிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கடவுளை குறித்தும் உங்கள் கடமையை குறித்தும் அறிய வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த பதிவை பொறுமையாக உற்று நோக்குங்கள். திருவள்ளுவர் திருக்குறளின் வாயிலாக கடவுளை குறித்தும் நம்மை குறித்தும் என்னதான் சொல்லுகின்றார் என்பதை ஓவிய வடிவில் படிப்படியாக பார்க்கலாம் வாருங்கள். கடவுளுக்கு உருவமில்லை என்பார்கள். அதனால் பலர் கடவுளே இல்லை என்றும் சொல்லுவார்கள். உருவம் கொண்ட இறந்த உடல்களுக்குள் உயிரில்லை என்று சொல்லுவார்கள். உயிரில்லாத உடல் நிலைக்கவில்லை என்று வருந்துவார்கள். இதில் குழப்பம் என்னவென்றால், இல்லாத உயிர் இருந்ததால் இருக்கின்ற உடல் நிலைக்கின்றதா, அல்லது இருக்கின்ற உடலில் இல்லாத உயிர் பிரிந்ததால் உடல் அழிந்ததா? எது உண்மை? சற்று ஆழமாக சிந்தித்து பாருங்கள். உயிர் என்பது இல்லை என்று சொன்னால் உடல் என்பது கூடத்தான் இல்லை. உடல் இருக்கின்றது என்று சொன்னால் அதில் உயிர் இருக்கின்றது என்று தானே அர்த்தம். எனவே இல்லாத உயிர்தான் இருக்கின்ற உடலை இயக்குகின்றது என்பதை உணர்ந்து விட்டால் இல்லாத ஒன்றுதான் உண்மையில் இருக்கின்றது. உலகில் உடலாக இருப்பதையெல்லாம் அதுவே இயக்குகின்றது என்ற உண்மை புரிந்துவிடும். உலகில் உருவம் இல்லாதது உருவாகின்றது விந்து அணுவாக இருந்து மனிதனாக. உருவமாக உருவானது உருவமில்லாமல் போகின்றது மனிதனாக இருந்து மண்ணுக்கு உரமாக, பிறப்பு இறப்பு என்று உருமாறி. ஒரு ஆலமரத்தின் பல கனிக்குள்ளே ஏராளமான விதைகள் வீற்றிருக்கின்றது. அந்த ஏராளமான சிறிய விதைக்குள்ளே மிகப்பெரிய ஆலமரங்கள் உறங்கிக் கொண்டு இருக்கின்றது. அந்த விதைக்குள்ளே இருக்கும் ஆலமரங்களுக்குள் பல ஆலமரங்கள் பிறக்க காத்து கிடக்கின்றது விழிப்பை நோக்கி. எப்போது ஆலமரத்தின் விதையானது உறக்கம் தெளிந்து விழிப்பை அடைகின்றதோ அப்போது அது உலகை காண விதையை கிழித்து நிலத்தில் முளைத்து மிகப்பெரிய ஆலமரமாக பல கிளைகளையும் இலைகளையும் நீண்ட விழுதுகளையும் ஏராளமான ஆலமரக் கனிகளையும் அத்தோடு தன்னுள் பிறக்கவிருக்கும் பல வித்துக்களையும் அது வெளிப்படுத்துகின்றது. அதை பார்க்கும்போது நம்பவே முடியாத அளவுக்கு மிக சிறிய விதைக்குள் இவ்வளவு பெரிய ஆலமரம் எப்படி இருந்தது என்று தோன்றும். அது இதுநாள் வரை எங்கு என்னவாக இருந்தது என்று வியப்பை கொடுக்கும். அதை போல வானத்து மேகங்கள் பார்ப்பதற்கு வெறும் புகை மூட்டத்தை போலத்தான் தோன்றும். அது தன்னை வெளிப்படுத்தாத வகையில். அதுவே தன்னை வெளிப்படுத்தும் போது எண்ணில் அடங்காத மழைத்துளிகளை பொழிந்து உலகையே பெருவெள்ளத்தில் மூழ்கடித்துவிடும். அதை பார்க்கும்போது இவ்வளவு மழை நீரும் இவ்வளவு பெருவெள்ளமும் எப்படி வானத்து மேகத்தில் மறைந்துள்ளது என்று வியப்பை கொடுக்கும்.
அதே போல உயிரினங்களின் விந்து அணுவும் அண்ட அணுவும் கண்களுக்கு எளிதில் தெரியவில்லை என்றாலும் அதில் பல லட்சம் உயிரினங்கள் உறங்கிக் கொண்டு இருக்கின்றது பிறப்பு என்ற விழிப்பை அடைவதற்கு. அவை தன்னை வெளிப்படுத்தும் போது நீர்வாழ் நிலவாழ் உயிரினங்களாகவும் மனிதனாகவும் பிறக்கும் போது எல்லோருக்கும் அது வியப்பையே ஏற்படுத்தும். இந்த உயிரினங்கள் இதுநாள் வரை எங்கு இருந்தது, என்னவாக இருந்தது என்ற சந்தேகமே தோன்றும். இவ்வாறு தன்னை வெளிப்படையாக வெறும் கண்களுக்கு தெரியாத பல நுண்ணுயிரிகள் தன்னை வெளிப்படுத்தும் போது உலகில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகின்றது. எனவே நாம் எது இல்லை என்று நினைக்கின்றோமோ அதுவே தன்னை உலகில் இருப்பதாக வெளிப்படுத்துகின்றது. நாம் உலகில் எது இருக்கின்றது என்று எதை காணுகின்றோமோ அதுவே இல்லை என்று மடிந்து மறைந்து போகின்றது. நாம் எது அளவில் மிகச் சிறியது என்று எண்ணுகின்றோமோ அதற்குள்ளேதான் அளக்க முடியாத அளவுக்கு பெரிய விஷயங்கள் மறைந்துள்ளது. சிறிய அணுகுண்டு வெடித்து பெரிய தீப்பிழம்பு வெளிப்படுவதைப் போல, அது சிறிய விதைக்குள்ளே இருக்கும் மரத்தைப் போல, அந்த மரத்தில் இருக்கும் பல விதைகளைப் போல, அந்த விதைக்குள்ளே பிறக்கவிருக்கும் பல மரங்களைப் போல முடிவில்லாத வகையில் பரந்து விரிந்துள்ளது. மனிதனில் இருந்து பல மனிதர்கள் பிறந்ததைப் போல. இவ்வாறுதான் இல்லை என்பவை உலகில் இருப்பதாக பிறக்கின்றது. எனவே இல்லை என்று எதையும் நினைக்க வேண்டாம். அது தன்னை வெளிப்படுத்தாமல் இருக்கும் வரையில்தான் அது இல்லை. அதுவே இருக்கு என்று தன்னை வெளிப்படுத்திவிட்டால் அது அளக்க முடியாத அளவுக்கு எண்ணில் அடங்காத நிலைக்குள் வந்துவிடும். அதுவே இறைத்தன்மையாகவும் கடவுளின் ரகசியமாகவும் உள்ளது. கடவுள் தன்மை என்பதே இல்லாததைப் போல இருக்கும் நிலையாகும். கடவுள் தன்னை முழுவதுமாக வெளிப்படுத்தி கொண்டே வருகின்றார். உலகில் எல்லாவுமாக வெளிப்படுத்தி கொண்டே இருக்கின்றார். இல்லாத நிலையில் இருந்து பிறக்கும் காற்றாகவும் கடல் நீராகவும், இல்லாத நிலையில் இருந்து பிறக்கும் நெருப்பாகவும் நிலமாகவும், அத்தோடு ஏதுமில்லாத நிலையில் இருக்கும் வெட்ட வெளியாகவும், அதில் சுற்றி சுழலும் சகல கோள்களாகவும் விண்மீன்களாகவும் தன்னில் இருப்பதை வெளிப்படுத்துகின்றார் கடவுள். அது மட்டுமல்லாது ஏதுமில்லாத நிலையிலிருந்து தாவரங்களையும் நீர்வாழ் நிலவாழ் உயிரினங்களையும் நுண் கிருமிகளையும் இந்த உலகில் வாழ்ந்து மறைந்த உயிரினங்களையும் வாழ்ந்து கொண்டிருக்கும் உடல் கொண்ட ஜீவன்களாகவும் வாழ வரப்போகின்ற உயிரினமாகவும் தன்னையும் தன்னுள் இருப்பதையும் அவர் வெளிப்படுத்துகின்றார். இவ்வாறு ஏதுமில்லாத நிலையிலிருந்து தன்னுள் இருப்பதையெல்லாம் வெளிப்படுத்தும் இறைவன் ஆணும் பெண்ணுமாகவும் அந்த வானும் மண்ணுமாகவும் தன்னை வெளிப்படுத்துவதோடு ஐந்து பூதங்களாகவும் நமது ஐந்து புலன்களாகவும் அதில் சுவை, ஒலி, ஊறு, ஓசை, நாற்றம் எனும் ஐந்து குணங்களாகவும் வெளிப்படுத்துகின்றார் இருந்தும் இல்லாத நிலையில்.
அவர் தன்னுள் இருளையும் ஒளியையும் அறிவையும் அறியாமையையும் இன்பத்தையும் துன்பத்தையும் உறக்கத்தையும் விழிப்பையும் இரவையும் பகலையும் நல்லதையும் தீயதையும் இளமையையும் முதுமையையும் மற்றும் பிறப்பையும் இறப்பையும் காலத்தில் கடத்தி காணுகின்றார், காட்டுகின்றார். தன்னுள் உயிர் உடல் மனம் என்று இணைந்து பிறந்தவற்றை கொண்டு இவ்வாறு இறைத்தன்மையானது தன்னையும் தன்னுள் இருப்பதையும் எல்லாவுமாக எல்லா வடிவத்திலும் வாழ்விலும் எல்லா குணத்திலும் மனத்திலும் அன்பு, ஆசை, ஆற்றல், அடக்கம், அடங்காமை என்று, காதல், காமம், கல்வி, கலைகள் என்று, போட்டி, பொறாமை, பொறுமை என்று, வெற்றி என்று, தோல்வி என்று, பற்று என்று, பரிவு என்றும், விருப்பம் வெறுப்பும் கொண்டதாகவும் எந்த விருப்பும் வெறுப்பும் அற்றதாகவும் முற்றும் பெற்றதாகவும் ஒற்றதாகவும் எல்லா உறவுகளாகவும் உடல் கொண்ட உயிர்களாகவும் உருமாறி தன்னை வெளிப்படுத்துகின்றது இறைத்தன்மை. அதைத்தான் திருவள்ளுவர் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்கின்றார். காரணம், எழுத்துக்கள் எல்லாம் ஆ என்ற உயிரான அகரத்தையே முதலாக கொண்டது. அதுவே எல்லா உடல் என்ற மெய்யிலும் உயிராக இணைந்து உயிர் மெய்யாக பல உருமாற்றம் கொண்டு பிறக்கின்றது. அது நானே எல்லாவற்றிலும் உருமாறி பிறக்கின்றேன், இருக்கின்றேன், இறக்கின்றேன் என்று உணர்த்துகின்றது. இதைத்தான் திருவள்ளுவர் கடவுள் வாழ்த்து என்ற அதிகாரத்தில் முதல் குறளாகவே சொல்லியிருக்கின்றார். என்னதான் திருக்குறளில் கடவுள், தமிழ் என்ற சொற்கள் இல்லை என்றாலும் திருக்குறளில் முதல் அதிகாரமே கடவுள் வாழ்த்துதான். திருக்குறள் அத்தனையுமே தமிழ்தான். அதே போல திருக்குறளில் அவ் என்ற எழுத்தும் ஒன்பது என்ற எண்ணும் இருக்காது. ஆனால் திருக்குறளில் மொத்த கூட்டுத்தொகையே ஒன்பது தான். திருக்குறளில் உள்ள தமிழ் எழுத்துக்களின் முற்றிய முன்னேறிய நிலையே அவ்வென்ற எழுத்துதான். இவ்வாறு தமிழ், கடவுள், ஒன்பது, அவ் போன்றவை திருக்குறளில் தேடினால் கிடைக்காது. காரணம், மொத்த திருக்குறளுமே அறம், பொருள், இன்பம், வீடு என்ற இவற்றில் தான் இருக்கின்றது. அதுவே இறைத்தன்மையாகும். எனவே கடவுளை எல்லாவற்றிலும் தனித்தனியாக தேடினால் காண முடியாது. அப்படி உலகில் உள்ளவற்றில் கடவுளை தேடுவது எப்படி இருக்கும் என்றால், வீட்டை தேடி வீட்டுக்குள்ளேயே சுற்றி திரிவதை போலத்தான் இருக்கும். எனவே கடவுளை தேடுவதை நிறுத்துங்கள். அது வீட்டுக்குள் இருந்து கொண்டே வீட்டை தேடி காண முடியவில்லை என்று சொல்வதை போன்றது. எனவே மனிதர்களே, நாம் கடவுளுக்குள் தான் இருக்கின்றோம் என்பதை உணர்ந்திடுங்கள். கடவுள் கடக்க முடியாத எல்லைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் என்பதை அறிந்திடுங்கள். தாயின் வயிற்றில் இருக்கும் குழந்தைக்கு தான் தாயின் வயிற்றில்தான் உயிர் உடல் கொண்டு உருவாக வளர்ந்து கொண்டு இருக்கின்றோம் என்பது தெரியாது. தான் தந்தையிடமிருந்து புறப்பட்டு தாயின் கருவாகி உருவாகி தாயிடம் இருந்து இன்னும் உலகத்திற்குள் தான் இருக்கின்றோம் என்பதையும் அது அறியாது.
எனவே மனிதர்களே, ஒன்றை உணர்ந்திடுங்கள். நீங்கள் விந்துவாக தந்தைக்குள் இருந்து, குழந்தையாக தாய்க்குள் இருந்து, மனிதனாக இந்த உலகத்தில் பிறந்து இன்னும் இந்த உலகத்திற்குள் தான் இருக்கின்றீர்கள். இந்த உலகமே இறைவனுக்குள் தான் இருக்கின்றது என்பதை உணர்ந்திடுங்கள். நீ தாயை விட்டு வந்த பிறகுதான் உலகத்தை பார்த்தாய். தாய்க்குள் கருவாக இருந்து தாயின் அழகையும் வடிவத்தையும் உன்னால் எப்படி பார்க்க முடியாதோ, அதை போலவே இறைவனுக்குள் இருந்து கொண்டே இறைவனை காண முடியவில்லை என்றும் கடவுளே இல்லை என்றும் சொல்லுகின்றாய். இது எப்படி இருக்கின்றது என்றால், அம்மாவின் வயிற்றில் இருந்து கொண்டே அம்மாவின் முகம் காணவில்லை என்று அம்மா என்பவரே இல்லை என்று சொல்வதைப் போல உள்ளது. தாயின் கருவறைக்குள் குழந்தை எப்படி நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் ஆகிய ஐந்து பூதங்களை கொண்டு ஐந்து புலன்களான கண், காது, மூக்கு, வாய், மெய் ஆகியவற்றை பெறுகின்றதோ, அதே போல இந்த உலகத்தின் கருவறைக்குள் ஐந்து புலன்களுக்கு சுவை, ஒலி, ஊறு, ஓசை, நாற்றம் எனும் ஐந்தும் அறியப்படுகின்றது. அதைத்தான் திருவள்ளுவர் சுவை, ஒலி, ஊறு, ஓசை, நாற்றம் எனும் ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு என்று சொல்லுகின்றார். எனவே மனிதனே, நீ தாயின் வயிற்றில் இருந்தபோது அந்த தாயின் முகத்தை பார்க்க முடியாவிட்டாலும் அவளுக்குள் இருந்துதான் அத்தனை உறுப்புகளையும் சத்துக்களையும் உறிஞ்சி உனது உடலாக உருவாக்கி கொண்டாய். இதை நீ எப்போதும் மறக்கக்கூடாது. தாயின் உறுப்புக்கள் அத்தனையும் உனக்காகவே இருந்தது என்பதையும் மறக்கக்கூடாது. அதை போலத்தான் உலகில் பல மனிதர்கள் கடவுளுக்குள் இருந்து கொண்டே அவருக்குள் இருப்பவற்றையெல்லாம் பெற்று அனுபவித்துக் கொண்டு இறைவனை காணவில்லை என்கின்றார்கள், தாயின் வயிற்றில் வளரும் ஏதுமறியாத குழந்தையைப் போல. எனவே மனிதா, நீ தாயின் வயிற்றில் ஏதும் அறியாத நிலையிலிருந்து பிறந்து தாயை அறிந்து கொண்டாய். ஆனாலும் நீ இன்னும் பிறக்கவில்லை. இறைவனின் கருவறையான உலகத்தில் தான் இன்னும் வளர்ந்து கொண்டிருக்கின்றாய், தாயின் முகத்தை பார்க்க முடியாத குழந்தையைப் போல. நீ எப்போது அடைப்பட்டிருக்கும் இந்த உலகம் என்ற கருமுட்டைக்குள்ளிருந்து வெளிப்படுகின்றாயோ அப்போதே உன்னை சுமந்த தாயும் தந்தையுமான கடவுளை காண்பாய். அப்போதே உனக்கு கடவுள் உருவாகின்றார், தாயின் முகத்தை முதன் முதலில் பார்த்த குழந்தையைப் போல. ஆகவே மனிதனே, நீ கடவுளை காண வேண்டுமென்றால் முதலில் நீ இந்த உலகம் என்ற கருவறையை விட்டு பிறக்க வேண்டும். உலகில் இறக்காமல் இருக்க வேண்டும். ஆனால் பலர் தந்தையிடமிருந்து தாயின் கருவறைக்குள் விந்துவாக நுழையும் போதே இறந்து போகின்றார்கள். அதில் தப்பி தாயின் வயிற்றில் குழந்தையாக சிலர் இருக்கின்றார்கள். அவர்களே உலகில் பிறக்கின்றார்கள். உலகில் பிறந்து இருப்பவர்களாவது நிலைக்கின்றார்களா என்றால் இல்லை. உலகில் பல கோடி உயிர்கள் இருந்தாலும் அவை அத்தனையும் உலகம் என்ற கருவறையை விட்டு பிறப்பதில்லை. அவை உலகத்திலேயே கருவாக களைகின்றது. சிலரே உலகத்தை விட்டு செல்கின்றார்கள், தாயின் முகத்தை பார்க்க பிறந்த குழந்தைகளைப் போல. கடவுளை காண பிறக்கும் மகத்தான மனிதர்களாகவும் இருக்கின்றார்கள்.
அவர்களே மகான்களாகவும் மாறுகின்றார்கள். எனவே மனிதா, நீயோ இன்னும் பிறக்கவில்லை, இந்த உலகம் என்ற கருவறைக்குள் இருக்கின்றாய் என்பதை மறவாதே. நீ உறங்கி விழிப்பதைப் போல பிறந்தும் இறந்தும் அறிந்தும் அறியாமையிலும் இந்த உலகத்தில் தான் சுற்றி சுழண்டு கொண்டு இருக்கின்றாய், இன்பம் துன்பம் கொண்டு. நீ பிறவி பெருங்கடலில் நுண் உயிரிகளாகவும் தாவரங்களாகவும் நீர்வாழ் நிலவாழ் சகல ஜீவராசிகளாகவும் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். இதில் இருந்து நீ கரை சேர வேண்டியது அவசியமானது. அதைத்தான் திருவள்ளுவர் உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்று சொல்லிவிட்டு பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என்று சொல்லுகின்றார். எனவே மனிதர்களே, நீ பிறப்பதும் இறப்பதும் உலகில் இயல்பு என்று இருக்காதே. நீ உறங்குவதும் விழிப்பதும் கூட உனது பிறப்பு இறப்பு என்று உணர்ந்திரு. நீ கண்களை திறந்து பார், நீ இருப்பது உலகத்திற்குள் தான். நீ உலகத்திற்குள் இருப்பது என்பது தாயின் வயிற்றில் இருப்பதை போன்றது. நீ தாயை காண வேண்டுமென்றால் தாயின் வயிற்றுக்குள்ளேயே இருந்தால் அது முடியாது. தாயின் வயிற்றில் வெகு நாட்களும் வாழ முடியாது, அப்படி வாழவும் கூடாது. தாய்க்குள் இருந்து அவளை உணர்ந்து நீ அந்த தாயிடம் இருந்து பிரிந்து பற்றுகளை அரித்து பிறந்து வந்தால்தான் அந்த தாயின் முழு முகத்தை காண முடியும். அதுவே பிறவி கடலை கடந்த ஒரு நிலையாகவும் உனக்கு இருக்கும். மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.